ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். என்னப்பா நேற்று எபிசோடில் பார்வதி வந்து ஆட்டிடியூடாக நடந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறது தானே விஷயம். ஓகே, அதுக்கு முன்னாடி வந்து பிக் பாஸ் வந்து பார்வையும் இவங்கையும் உள்ளே கூப்பிட்டு என்ன சொன்னார், திவாகரையும் உள்ளே கூப்பிட்டு என்ன சொன்னார்ன்னும் போது அவங்களோட பவரை அப்கிரேட் பண்ணியிருக்காரு அப்படின்போது அவங்களுக்கு பேட்செல்லாம் கொடுத்து அந்த பேட்செல்லாம் குத்த வச்சு குத்தணும், அதாவது மற்றவங்க வந்து அவங்கள வந்து மரியாதை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த கொண்டு வந்தார். அப்போ அதுலேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க, சுபிக்ஷா தான் எனக்கு குத்தணும் அந்த பேட்சுன்னு சொல்லி திவாகர் சொன்னதும் அப்போ அந்த இடத்துக்கு கூட எஃப்ஜே வராமல் வந்து உட்காந்துருந்துருப்பார். ஏன் இது கூட வர முடியாதா எஃப்ஜேக்கா அப்படின்னு சொல்லும்போது அப்புறம் மற்றவங்களாம் வந்திருப்பாங்க. சாரி கைஸ், மற்றவங்களாம் வந்திருப்பாங்க. அப்போ வந்துட்டு பாருக்கு அந்த பேட்ச் குத்தி விடுவாங்க, கேப்டன் தான் பண்ணி விடுவாங்க அப்படின்னு சொல்லும்போது, ஸோ அந்த பவர்லெஸ்ஸாக இவங்களை உட்கார வைக்கணும்னு நினச்ச இடத்துல இவங்க பவராகி அந்த இடத்துக்கு வராங்கன்னும் போது அது எல்லாருக்கும் அப்போவே, அதாவது யார் யாரெல்லாம் இன்டென்ஷனாக அதை பிளான் பண்ணாங்களோ அவங்களுக்குலாம் செம்ம காண்டாயிடுச்சு. அது நம்பர் 1 வந்து அதில் வந்து கனியக்கா குரூப் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு ஃபுல் குள்ள நரிக்கு கூட்டத்துக்குள்ளே அந்த ஒரு நிறையா வேலை செய்கிறது யாருன்னு பார்த்தா எஃப்ஜே. ஸோ அந்த காண்டில் தான் ஒரு பேட்ச் குத்துறதுக்கு கூட அங்கே வரல அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல வந்து பிக் பாஸ் வந்து உள்ளே கூப்பிட்டு என்ன பேசுகிறாருன்னா, இப்போ வந்து கியூசியாக நீங்கள் ரெண்டு பேரும் எப்படி போயிட்டுருக்கு வேலை அப்படின்னும் போது சூப்பராக போயிட்டுருக்கு பிக் பாஸ் அப்படின்னு திவாகர் சொல்வார். சரி, உங்களை பொறுத்த வரைக்கும் கியூசி ஆஃபீஸர்னா என்ன அப்படின்னு கேட்பார். அப்போ வந்து நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் வீடியோஸ் பிடிச்சிருந்தா நடுவில் லைக் போடுங்க, ஃபஸ்ட்டில் கூட போட வேணாம். நீங்கள் பார்க்குறீங்க கண்டினியூஸானா அந்த ஃப்ளோக்கு நடுவில் லைக் போடுங்க. ஓகேங்களா கைஸ்? அப்போ தான் எனக்கும் கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். ஓகேங்களா? சரி, இப்போ வந்து அப்போ வந்து திவாகருக்கு எப்படி போயிட்டுருங்க, நல்லா போயிட்டுருக்குன்னும் போது உங்களோட புரிதல்ல அப்படின்னா என்ன கியூசி ஆஃபீஸர்னா அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் கேட்கும்போது அவங்க சொல்லுவாங்க, இல்லை அதை பிக் பாஸ் இந்த மாதிரி வந்து குவாலிட்டி செக் பண்ணும், இந்த மாதிரி வந்து ஹைஜீன் பார்க்கணும், ஸ்மெல்லு பவர்னா அவ்வளோதானா அப்படின்னு சொல்லுவார். அதான க்ரைட்டீரியா புக்கில் இருக்குன்ற மாதிரி திவாகர் முழிப்பார். அப்புறம் பாரு கிட்ட கேட்பார். பாரு கிட்ட கேட்டால் பாரு என்ன சொல்லுவாங்கன்னா, கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் முக்கியம், அது எல்லாம் ஒரே மாதிரி இருக்கணும், ஸோ ஹைஜீன் முக்கியம், கஸ்டமர் கிட்ட போய் அது ரீச் ஆகும்போது அது ஒரு குவாலிட்டியாக இருக்கணும் அப்படிங்கிறது இருக்குது, அதுக்காகன ஒரு பர்பஸாக அந்த குவாலிட்டி செக் இருக்கணும், ஆஃபீஸர்ஸ் அதை மைண்டில் வச்சுட்டு ஒர்க் பண்ணணுன்ற மாதிரி. ஸோ அந்த எத்திக்ஸை சொல்லுவாங்க. பிக் பாஸ் என்ன சொல்ல வராரு அப்படின்னா, நீங்கள் குவாலிட்டி நீங்கள் புக்கில் இருக்க அது மட்டும் தானே, வெறும் 5 மட்டும் தான் வச்சு செலக்ட் பண்ணுவீங்களா, வெறும் 5 மட்டும் தான் செலக்ட் பண்ணுவீங்களா, அதை தவிர்த்து நிறைய இருக்குல்ல, அதை தவிர்த்து நிறைய இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி உசுப்பேத்து விடுவார். அப்போ அதை தவிர்த்து நிறைய, அதை தவிர்த்து நிறையனா அதெல்லாம் எத்திக்ஸு பேப்பரில் இருக்கிறது ஓகே, பேப்பரில் இல்லாதது ஒரு சிலது பண்ணலாம்ல, ஐ மீன் கேமை இன்ட்ரெஸ்டிங்காக ஆக்கிறதுக்கு ஒன்று பண்ணலாம்ல அப்படிங்கிறது தான் இன்டெரக்டாக மீன் பண்ணுவார். டக்குன்னு வந்து பார்வதி பிடிச்சிருவாங்க. அப்போ ஸ்ட்ராட்டஜி பண்ணலாமா பிக் பாஸ் அப்படின்னா பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். ஸோ அவர் எதிர்பார்க்கறது என்னென்னா, நீங்கள் பேப்பரில் இருக்கிறதெல்லாம் பண்ணி நல்லா உங்கள் பேர் எடுத்து இல்லைன்னா அது ஃபேராக பண்ணுறோம் அப்படின்லாம் சொல்கிறது எங்களுக்கு கமர்ஷியல் பர்பஸ்க்கு வராது. நீங்கள் டிஆர்பிக்காக என்ன பண்ணுறீங்கன்றது தானே எங்களுக்கு ஹிட்டு கொடுக்கும். அப்போ டிஆர்பிக்காக என்ன பண்ணுவீங்க, கேம் பிளானை அதில் பேப்பரில் இருக்க ஒர்க்கை வந்து உங்களோட கேம் ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் யூஸ் பண்ணணும். கேம்குள்ளே ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணுறீங்களோ இல்லையோ, டாஸ்க்குள்ளே அந்த ஸ்ட்ராட்டஜியை கொண்டு வாங்க. ஸோ அது கேம் பிளானாகவும் மாறிடும், டாஸ்க்குக்கான ஒரு இன்ட்ரெஸ்டிங்காகவும் மாறிடும் அப்படிங்கிறது தான் அவர் வந்து ஒரு மாதிரி நாசுக்காக சொன்ன விஷயங்கள் தான். அப்போ உடனே பாரு சொல்லுவாங்க, திவாகர் நான் அப்பயே அண்ணங்கிட்ட சொன்னேன் காலையிலே அப்பயே சொல்லுவாங்க. பிக் பாஸ் முன்னாடியே அங்கேயும் கன்ஃபெஷன் ரூமில் பாரு சொல்லுவாங்க. அவங்க ரொம்ப ஓப்பனாக தான் எல்லாத்தையும் பேசுகிறாங்கல்ல, சொல்லுவாங்க இந்த மாதிரி வந்து நான் காலையிலேயே சொன்ன வினோத் அண்ணங்கிட்ட சேர்ந்து ஒரு பிளான் போட்டு ஸ்ட்ராட்டஜி பண்ணலாம். நம்ம திவாகரன் தான் ரொம்ப நேர்மை நியாயம் அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாரு. ஓகே பிக் பாஸ் சொல்லிட்டு இங்கெல்லாம் செஞ்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வெளில வந்து இந்த பவர் இவங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி தான் அந்த பவரை இன்னும் கொஞ்சம், அதாவது ஒர்த்தாக இல்லாத ஒரு விஷயத்தை வந்து அவங்களுக்கு கொடுத்து உட்கார வச்சிடணும். யாரும் ஃப்ரீ நாமினேஷன் பாஸும் அவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. பார்வை கார்னர் பண்ணும், ஐ மீன் விக்ரம் சொன்ன மாதிரி பார்வை ஒதுக்கி வைக்கணும். அதெல்லாம் வரவே இல்லை ஒன்னாரில் இது லைவ்லலாம் அதை பேசினாங்க. பார்வை ஒதுக்கி வச்சிடணும், ஒருத்தவங்க சொல்கிறது எதுவுமே செய்யலைன்னா அவங்களை ஒதுக்கி வச்சிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு வீடே சேர்ந்து அவங்களை கார்னர் பண்ணும்போது நீங்கள் அப்படி ஒதுக்கி வைக்கணும்னு நினச்சி ஒரு பொண்ணுக்கு அந்த மாதிரி ஒரு டேக் லைனை குத்தி ஒன்று பண்ணுறீங்கன்னா, நான் அந்த பொண்ணுக்கு பவரை கொடுத்து ஒரு நாள் சிஎம் மாதிரி ஒரு நாள் பவர் அந்த பொண்ணுக்கு கொடுத்து உங்களை எப்படி அந்த பொண்ணை விட்டு ஆட விட்டு ஆட்டம் காட்டுறேன் பாருங்க அந்த பொண்ணுக்கு அப்படிங்கிற மாதிரி தான் அந்த பவரை கொடுப்பாரு. அதில் வந்தது தான் ஒரு ஒரு அதாவது உட்காந்த இடத்துல வெறும் கியூசி செக் மட்டும் பண்ண முடியும். இவங்களாம் கொஞ்சமாவது யோசிச்சிருந்தா, நீங்கள் குறை சொல்லி உட்கார வைக்கணுன்றதுக்காக அந்த பொண்ணை டேக் பண்ணீங்களே, அந்த பொண்ணு அந்த குறைய ரொம்ப ஸ்ட்ராங்காக சொன்னால் நம்ம ப்ராடக்ட் அந்த பொண்ணு குவாலிட்டி செக்கில் எப்படி வந்து அக்செப்ட் பண்ணோம், ரிஜெக்ட் பண்ணிடுச்சுன்னா நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கு போய் விற்க முடியாது அப்படின்னு ஒருத்தங்களுக்கு கூடவா அந்த குரூப்பில் மூளை இல்லை? கனியக்கா மூளையாக வேலை செய்கிற மற்றவங்களுக்கு மூளை இல்லையா? இல்லை மற்றவங்க மூளையாக வேலை செய்கிற கனியக்காக்கு மூளை இல்லை? ஏன் சபரி ரொம்ப நல்லவர் தானே, ரொம்ப டேலண்ட் தானே, அவருக்கு கூட ஏன் அந்த வேலை செய்யல மூளை? ஏன்னா நீங்கள் வந்து என்ன சொல்கிறது, அவங்க ஏற்கனவே பாரு வந்து அடமண்ட்டு ஸ்ட்ராங்காக ஆட்டிடியூட்னு சொல்கிறேன். நீங்கள் அந்த ப்ராடக்டை அவங்களை அக்செப்ட் பண்ண வைக்கணும்ல. ஸோ அக்செப்ட் பண்ண வைக்கணும்னா அவங்கக்கிட்ட ஒரு ஹெல்த்தி ரிலேஷன்ஷிப் இருக்கணும்ல. ஸோ அந்த இப்போ ஒரு டீல் பேசுகிறோன்னா உள்ளுக்கு 1000 வெஞ்சன்ஸ் இருந்தாலும் இது ஒரு டீலாக பேசிக்கலாம். உனக்கும் எனக்கும் பழசு பார்க்க அவ்வளோ இருக்கும், அதெல்லாம் ஓகே. ஆனால் இந்த டீலை பொறுத்த வரைக்கும் நீ எனக்கு ஃபேராக இரு, நான் உனக்கு ஃபேராக இருக்கேன். இல்லை இதுதான் டீல், நீ எனக்கு இதை கொடு, நான் உனக்கு இதை கொடுன்னு அந்த ஒரு ஹெல்த்தி கான்வர்சேஷன் அங்கே நடக்கணும்ல. ஸோ அந்த பொண்ணுகிட்ட அந்த கான்வர்சேஷன் பண்ணவே யாரும் நீங்கள் தயாராக இல்லை. அது ஹெல்த்தியாக இருக்குதோ இல்லையோ கான்வர்சேஷன் பண்ணவே நீங்கள் தயாராக இல்லை. அப்படிப்பட்ட ஒரு பொண்ணை எடுத்துகிட்டு போய் கியூசியில் உட்கார வைக்கிறீங்கன்னா அந்த பொண்ணு பழச மைண்டில் வச்சுக்கிட்டோ இல்லை அந்த பொண்ணு அந்த குறைய இன்னும் ஸ்ட்ராங்காக தெளிவாக சொல்லுச்சுன்னா உங்கள் ப்ராடக்ட் அக்செப்ட் பண்ணலன்னா நீங்கள் எப்படி நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு போய் அந்த பிக் பாஸ் கன்ஃபெஷன் ரூமில் விற்பீங்க, வித்து பாயிண்ட்ஸ் வாங்குவீங்க, பாயிண்ட்ஸ் வாங்கினதுக்கப்புறம் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்குவீங்க. அந்த இடத்த பார்டரை தாண்டி போனால் தானே நீங்கள் பிக் பாஸ் ரூம்க்கே போக முடியும். ஸோ அந்த பார்டரை தாண்டறதுக்கு உங்களுக்கு ஒரு ரிலேஷன்ஷிப் ஹெல்த்தியாக இருக்கணும்ல. இதுதான் ஐபிஆர்பி அப்படின்ற மாதிரி இதுதான் ஆதிரைக்கும் பாருக்குமே நடுவில் வரும். ஆதிரை என்னதான் எஃபோர்ட் போட்டு பண்ணாலும் இப்போ இந்த இடத்துல பிக் பாஸ் என்ன வைக்கிறாரு, அந்த அப்கிரேட் பண்ணதில் ஒரு ஒரு ஜூஸ் ஃபேக்ட்ரிக்கும் ஜூஸ் கடைக்கும் வந்து தனித்தனியாக ஒரு ஒரு கடைக்கும் ஒரு வாட்டி ஒரு கடைக்கு விசிட் பண்ணி அங்கே இருக்க குவாலிட்டி எப்படி இருக்குது, ஹைஜீன் எப்படி இருக்குது, அவங்க ஜூஸ் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு தானே போகிறாங்க. அப்போ தானே எஃப்ஜே கடையில் ஏறி உட்காடுறாங்க. அப்போ அவர் வந்து இங்கே உட்காராதீங்கன்னு பேசுகிறார். அந்த மேடம் மேலே உட்காந்த பிரச்சனை, இது மேலே உட்காந்த பிரச்சனை, அதே மாதிரி உட்காராதீங்க, இது இப்போ ஃபுட்டு இருக்கிற இடம், ஃபுட்டுக்கு மரியாதை கொடுக்கணும்னு சொல்லும்போது, ஏன்பா ஃபுட்டுக்கு மரியாதை கொடுக்கணும்னு சொல்கிறேன் நீங்கள் அன்றைக்கி மேடம் மேலே உட்காந்தா வந்து சப்பாத்தி மாவு பிசைகிற இடம், அதனால கொடுக்கக்கூடாதுன்னு சொன்ன நீங்கள் கேஸ் லைட்டரை எடுத்து வச்சுக்கிறதும், ஒருத்தங்களுக்கு வந்து பழி வாங்கணுன்றதுக்காக டீ குடிக்கக்கூடாது சாப்பிடக்கூடாதுன்றதுக்காக மொத்த பேருக்கும் டீயே போடாமல் ஸ்டாப் பண்ணி பிரவீனை வெளில கூட்டின்னு வந்ததும், மொத்த பேருக்கும் சாப்பாடு வந்து பாதிக்குதுன்னு தெரிஞ்சுமே யாரையுமே சமைக்கக்கூடாதுன்னு கெமியை வந்துட்டு ஹாஷாக பேசினதும், அதனால் அவங்க ஸ்ட்ரைக் பண்ண போனதும், அப்போது நீங்கள் அந்த ஃபுட்டுக்கு கொடுத்த மரியாதையா இல்லை யாருமே சாப்பிட முடியாதுன்னு தெரிஞ்சப்புறமும் நீங்கள் அந்த ப்ராசஸை பண்ணீங்களே பவர் உங்கள் கையில் இருக்குன்னு, அப்போ நீங்கள் என்ன அந்த ஃபுட்டுக்கு மரியாதை கொடுத்தீங்க, இல்லை அந்த ஃபுட்டு சமைக்கிற பிரவீன்கோ கெமிக்கே என்ன மரியாதை கொடுத்தீங்க? அப்போ உங்கள் கையில் ஒரு பவர் வந்தால் நீங்கள் ஒன்று செய்யும்போது மற்றவங்க கையில் அந்த பவர் வந்தால் மட்டும் உங்கள் கண்ணை உறுத்துது, காது உறுத்துது, குத்துதா அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளுக்கு கேட்க தோணுது. அப்போது அதை ரொம்ப ஸ்ட்ராங்காக தெளிவாக பாரு பண்ணாங்க. ஸோ ஒரு கடைக்கு ஒரு வாட்டி விசிட் பண்ணி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னும் போது அந்த இடத்துல அதுதானே இன்னொரு பாயிண்ட் வருது. இப்போ வந்து எப்படியாவது வந்து பேசி கன்வின்ஸ் பண்ணி கியூசியை வந்து அந்த ப்ராடக்ட்டை வந்து அக்செப்ட் பண்ண வைக்கணும். அப்படின்னா என்ன சொல்கிறது, நீங்கள் கெஞ்சியாவது மிஞ்சியாவது என்னத்தையோ ஒன்று பண்ணி உங்கள் ப்ராடக்டை விற்க வைக்கணும். ஸோ உங்கள் ப்ராடக்டை விற்க வச்சு சாமர்த்தியமாக பண்ணணும் அப்படின்னும் போது அப்போ அங்கே ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கணும்? உனக்கு எனக்கு ஒரு டீல் போகுது, நீ கொஞ்சம் ஹையர் போஸ்டிங்கில் இருக்க, நீ க்ரீன் இங்கில் சைன் பண்ணாதான் வந்து எனக்கான அந்த விஷயங்கள் வந்து அக்செப்ட் ஆகப்படும், இல்லைனா லீகலாக அப்ரூவ் பண்ணப்படும் அப்படின்னு சொல்கிற இடத்துல அந்த ஆஃபீஸரை முறைச்சிக்கிட்டா எப்படி வேலை ஆகுன்ற கொஞ்சம் அறிவு கூடவா யாருக்குமே இல்லை. அப்போ அந்த மாதிரி ஒரு போஸ்டிங்கில் பார்வை தூக்கி போடுறோமே, அவங்க அதை அப்ரூவல் பண்ணலைன்னா நம்ம இந்த டாஸ்க்கை எப்படி விளையாட முடியும், டாஸ்கில் எப்படி ஜெயிக்க முடியும், டாஸ்கில் எப்படி நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்க முடியுன்ற கொஞ்சம் கூட ப்ரொடக்டிவான ஒரு சென்ஸ் யாருக்குமே இல்லையா? தெரிஞ்சிருந்தால் எல்லாருமே சேர்ந்து பார்வை எப்படி கியூசியாக போட்டிருப்பீங்க அப்படின்னும் போது இதை தான் பிக் பாஸ் வந்து அவங்களோட பொசிஷனை அப்கிரேட் பண்ணி புட்டு புட்டு வைக்கிறாரு. அப்போ கியூசியோட பர்மிஷனுக்கு வந்து நீங்கள் வந்து கேட்கணும், அவங்கக்கிட்ட கெஞ்சியோ மிஞ்சியோ அந்த பர்மிஷன் வாங்கணும். அந்த பர்மிஷன் வாங்கிறதுக்காக அவங்கள ஸ்பெஷலாக கவனிக்கவும் செய்யணும். ஏன்னா அது உங்கள் கடமை. கடமைன்னு சாய்ஸ்ன்னு சொல்லலை, கடமைன்னு சொல்லிடுறாரு. அப்போ கடமைன்னு சொன்ன இடத்துல எஃப்ஜே அதை செய்யலை, என்னால் கவனிக்கலாம் முடியாது, அப்படி ஒன்று பண்ணி எனக்கு தேவையில்ல அப்படின்னும் போது அப்போ நீங்கள் பார்வை கவனிக்கலைனாலும் திவாகரை கவனிச்சிங்கல்ல, நீங்கள் தேவையில்லைன்னா ரெண்டு பேரையும் தானே கவனிச்சிருக்கக்கூடாது. அப்போ பார்வைக்கிட்ட இறங்கி போகிறதுல உங்களுக்கு ஈகோ ஹிட் ஆகுது. அப்போ திவாகர் கிட்ட பண்ணிட்டு திவாகரை காக்கா பிடிச்சிட்டு திவாகரை காமெடியெல்லாம் வச்சுட்டு நம்ம வேலையை சாதிச்சிக்கலாம் தானே சபரியும் எஃப்ஜியும் அப்பட்டமாக அதை செய்கிறாங்க. அப்படியே பார்க்கறதுக்கு இரிட்டேட்டிங்காக இல்லை, அப்படியே ரொம்ப எனக்கு கோவம் கூட வரல, ஒரு மாதிரி இருந்தது. அது பார்க்கவே அருவருப்பாக இருந்ததுன்னு தான் சொல்லணும். ஒரு மாதிரி அவ்வளோ வந்து டவுன் டு என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி ரொம்ப மட்டமாக வந்து சபரியார் எஃப்ஜே நம்மளுக்கு தெரியும் ஆல்ரெடி, அது சொல்ல தேவையில்ல. சபரியும் அது கூட செஞ்சுட்டு போய் ஊட்டி விட்டது, எஃப்ஜே போய் ஊட்டி விட்டது, பக்கத்தில் பார்வை வச்சுட்டு இரிட்டேட் பண்ணதெல்லாம் உங்களுக்கு கேவலமாக இல்லை, அவ்வளோ கெத்து காட்டினீங்களே, அப்புறம் இங்கே எங்கே தோற்று போயிட்டீங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த பொண்ணு ஸ்ட்ராங்காக தான் நிற்கிது. ஸோ அப்போ எஃப்ஜே கடையில் போய் அது பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் சுபிக்ஷாக்கு வேணும் டீஸ் பண்ணுறாங்க. சுபிக்ஷா மரியாதையாக அந்த பொண்ணு ரொம்ப ஸ்மார்ட்டாக அந்த பண்ணோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கேனே, இந்த பொண்ணோட ரெஸ்பெக்ட் பண்ணது செஞ்சது நோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு. அப்புறம் சபரி அவருக்கே ஒரு ஈகோ, நீயா நானா பார்க்கலாம் வா அப்படிங்கிற அந்த விஜே ரெண்டு பேரும் விஜேன்னும் போது அது எப்பவுமே போயிட்டு இருக்கல, உள்ள ஒரு கோல்டு வார், அதில் அவரும் ஸ்ட்ராங்காக நின்னார். ஸோ சபரி கூட எஃப்ஜே சேர்றதுனால சபரியோட பேர் இன்னும் மோசமாக போகுது. இந்த சபரி எஃப்ஜேனால கனியோட பேர் இன்னும் டேமேஜ் ஆக போகுது. இதுதான் இப்படி போக போகுது இந்த ஷோ.
ஓகேங்களா? இது ஒன்றாச்சு. அப்புறம் ஆதிரை அந்தம்மா எகிரிட்டு சும்மாவே எகிரிட்டு வருவாங்க. அதுக்கப்புறம் எஃப்ஜேவை சொன்னோடனே இன்னும் எகிரிட்டா வரமாட்டாங்க, போய் போய் விழறாங்களே, அதான் அவன்கிட்ட லவ் லவ்ன்ட்டு அவன் இன்னும் சட்டை பண்ணுற மாதிரியே தெரில. இல்லை எஃப்ஜே விட ஆதிரை பெரிய பொண்ணு வேறையா, 4 வருஷமா 5 வருஷமா அதெல்லாம் போகுது பர்சனல் டாக் அடல்ட் கண்டென்ட்டில். ஸோ வந்து அது தேவையில்லைன்னு அவன் சட்டையே பண்ண மாட்டான். ஆனால் இந்த மாதிரி தான் மேலுக்கு போய் போய் விழுந்து ஜெயிலுக்கும் போயிட்டு வந்தாங்க. அப்போ இங்கேயுமே வந்து எஃப்ஜேக்காக தான் வக்காலத்து வாங்குறாங்க அப்படின்னு சொல்லும்போது அப்போ ஒரு மாதிரி மட்டமாக ஆதிரை பேசுவோம். இவங்க வந்து வந்துட்டு பாருக்கும் ஆதிரைக்கும் முட்டிக்குதுன்னும் போது எங்களை யாரும் ரெஸ்பெக்ட் பண்ணல, இந்த இன்டர் பர்சனல் ரிலேஷன்ஷிப்புன்னு சொல்கிறாங்கல்ல, இது வந்து அப்போ அந்த ப்ராடக்ட் ஆதிரை விற்க போது இதுதான் அவங்க சொல்லுவாங்க. பாரு நான் அவ்வளோ எஃபோர்ட் போட்டு இவ்வளோ நல்லா இருக்கு பாட்டில், இதையும் தூக்கி போட்டிங்க அதெல்லாம் தூக்கி போட்டிங்கன்னா பாட்டில்லாம் நல்லா இருக்குது, குவாலிட்டிலாம் நல்லா இருக்குது, ஆனால் இன்டர்பர்சனல் ரிலேஷன்ஷிப் IPRP அது சரியா இல்லை, லேக் ஆஃப் இன்டர்பர்சனல் ரிலேஷன்ஷிப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து உனக்கும் எனக்கும் அந்த டேர்ம்ஸ் ஒத்து போகல, அதனால உங்கள் ப்ராடக்ட்டே என்னால் அப்ரூவல் பண்ண முடியாதுன்றதை பளிச்சுன்னு சொல்லிடுவாங்க பாரு. அப்போ இதை புரிஞ்சிக்கிட்ட விக்ரம் தான் வந்துட்டு என்ன செய்யணுமோ செய்கிற. அப்போ வியானா கூட சொல்லுவாங்களே, இவங்க QC officer கிட்ட வந்து கொஞ்சம் வந்துட்டு கொஞ்சம் அவங்க கூட கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக இருந்தால் கொஞ்சம் ஹெல்த்தியாக அந்த வச்சுக்கிட்டா அந்த கான்வர்சேஷன் அவங்க அப்ரூவல் பண்ணிடுவாங்களான்னு சொல்கிற இடத்துல தானே விக்ரம் ஃபன்னாக வந்து பார்வை தூக்குவார் அப்படின்னா, விக்ரமுக்கு தெரிஞ்சது கூட ஏன்டா உங்களுக்கு தெரியலையா, அதை தானடா அவங்க முதல்லேருந்தே பிக் பாஸ் சொல்லிட்டு இருக்காரு. QC ஆஃபீஸர்னு ஒரு பொண்ணு குறை சொல்லுவான்றதுக்காக மட்டும் டேக் குத்துனீங்களே, அது என்ன மாதிரி பொசிஷன், அந்த டாஸ்கில் அந்த பொசிஷன் எவ்வளோ இம்பார்ட்டன்ட், அந்த பார்டரை தாண்டினா தான் நெக்ஸ்ட் லெவலுக்கு போக முடியுன்ற ஒரு நியாயமான ஒரு சென்ஸ் கூடவாட அவங்க யாருக்கும் இல்லை அப்படின்னு ஒரு கேள்வி வச்சோம்னா அதுக்கு தான் பிக் பாஸ் புட்டு புட்டு வைக்கிறாரு. அப்போ சூப்பர் டீலக்ஸ் பவரில் இருக்கவங்க என்னெல்லாம் கேட்பாங்களோ அந்த மாதிரி பவராக இவங்க QC officer கேட்கறதெல்லாம் இவங்க செஞ்சு கொடுக்கணுன்ற இடத்துல அந்த முட்டை குழம்போ அதுவோ பொட்டேட்டோவோ ஃப்ரையோ வருது. நம்ம அதையும் எடுத்துகிட்டு வந்து எஃப்ஜே தான் நினைக்கிறேன், எஃப்ஜேவோ கலையரசனோ யாரோ தான் சபரியை வந்து ஊட்ட சொல்லுவாங்கல்ல இவங்க பாரு. அப்போ வந்து திவாகருக்கு வந்து இவங்களோட ஃபுட்டே எடுத்து ஊட்டுற சொல்லுவாங்க. எப்போ பாரு பாருவோடது எடுத்து சாப்பிட்றதே இவருக்கு வேலையாக போயிடும். ஃப்ரிட்ஜில் யாராவது எக்ஸ்ட்ரா ஆப்பிள் வச்சிருந்தா எடுத்து ஒரு வாட்டி வினோத் அப்படி தான் சாப்பிட்டாரு. அப்போ அந்த மாதிரி எல்லாத்துக்கும் எல்லாரும் போனால் போட்டோன்னு அட்ஜஸ்ட் பண்ணி பெரிய மனுஷனாச்சே பெரிய மனுஷனாச்சே அப்பாவித்தனமாக பண்ணுறாரு குழந்தைத்தனமாக பண்ணுறாரு எல்லாரும் அட்ஜஸ்ட் பண்ணி போனால் இவர் அதே அட்வான்டேஜாக எடுத்துக்கிறாரு. ஸோ உனக்கு ஒரு முட்டை வேணும், 2 முட்டை வேணும்னு கரெக்டாக சொல்லும்போது அந்த பொண்ணு ஃபுட்டே எடுத்து இவனுக்கு இந்த ஆளுக்கு எடுத்து வந்து எஃப்ஜே ஊட்டி விட்டோன்னே இப்போ ஊட்டி விட்டதுக்கப்புறம் அப்போ என் ஃபுட்டையும் சேர்த்து நீ சாப்பிட்றே பண்ணனா அது கரெக்டு தானே. என்னதான் விட்டு கொடுத்தாலும் அந்த பொண்ணும் வந்து பிக் பாஸ் வீட்டில் இப்போ இருக்குது, சரியான ஃபுட்டு அந்த பொண்ணுக்கும் கிடைக்காது. அப்போ கிடைக்கிற சான்ஸை தான் அந்த பொண்ணை யூஸ் பண்ணிக்கணும். அப்போ திங்குறிய சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறீங்களே சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறீங்கன்னு எஃப்ஜே கேட்டப்போ அப்போ நீ இப்போ அந்த வீட்டில் அதை தானே செய்ய போகிற சூப்பர் டீலக்ஸ் ஆள் வீட்டில் இருக்கும்போதுனா அப்போ மற்றவங்க சாப்பிட்றது மட்டும் கண்ணை உறுத்துதானா நம்ம வியானா வந்து எஃப்ஜே பண்ணதையும் கேட்கணும்னு தோணுது. இப்போ இந்த இடத்துலையும் பாரு ஃபுட் இத்தனைக்கும் திவாகர் சூப்பர் டீலக்ஸில் இருக்கார், அந்த பொண்ணா பிக் பாஸ் ஹவுஸில் இருக்குது. அப்போ அந்த பொண்ணுக்கு இப்போ கிடைச்ச சான்ஸை யூஸ் பண்ணான்னு பார்த்தா அதே இந்த ஆள் எடுத்து சாப்பிட்டா கேட்க மாட்டாங்களா பின்ன? அதை ஊட்டி விட்டதுனோ எஃப்ஜேவோ யாரோ தான் வேணும்னே பிளான் பண்ணி தான் அதை ஊட்டி விட்றாங்க. இது என்ன ஃபுட்டுன்னு கூட கேட்காம எது ஊட்டி விட்டாலும் அந்த ஆள் சாப்பிட்டுறாரு. அப்போ அது ஒரு சண்டையாக வந்துடுது. அப்புறம் எஃப்ஜே வந்து ஊட்டி விடுறது செய்யறதுலாம் அந்த காக்கா பிடிக்கிறது வந்து இவருக்கு தான் கொஞ்சம் தூக்கி வச்சுட்டாலே பிடிக்குமே திவாகருக்கு, கொஞ்சம் அந்த ஐஸ் வச்சுட்டா பிடிக்கும்ல, அந்த ஐஸ் வச்சோடனே ஊட்டி விடுறாங்க செய்கிறாங்க அப்படின்னு சொல்கிற இடத்துல எஃப்ஜேக்கு சப்போர்ட் பண்ணோம் சபரிக்கு சப்போர்ட் பண்ணணும்னு இவர் பண்ணும்போது அதெல்லாம் என்னால் முடியாது அப்படிங்கிற மாதிரி பாரு சொல்கிறாங்க. இதுதான் அங்கே கான்ஃப்ளிக்ட் ஆகுது. இந்த இடத்துல ஆதிரையோட பாட்டில்ஸ் ரிஜெக்ட் பண்ணுறாங்க.
அந்த ரிலேஷன்ஷிப் வந்து பர்சனலாக சரியா இல்லை டேர்ம்ஸ்ன்னு ரிஜெக்ட் பண்ணுறாங்க. அவங்க ஆதிரை வந்து பாட்டில்ஸ் தூக்கி போட்டு போயிடுறாங்க. இப்போ இது நடுவில் நான் ஏதாவது ஒரு கண்டென்ட் கொடுக்கணும்னு கலையரசன் என்ன பண்ணுறாரு, அந்த டேபிளை நகர்த்தி விட்டு, ஏன்னா எஃப்ஜேவோட தொழிலாளியாக வேலை செய்கிறது கலையரசன். ஸோ நான் ஏதாவது கண்டென்ட் கொடுக்கணும், அவர் என்னால் யோசிச்சுட்டு இருக்காரு, எங்கிட்ட சண்டைக்கு வாடானா எவனும் வரமாட்டேங்க, வந்தால் தானடா நான் கண்டென்ட் கொடுக்க முடியும்னு அவர் ஒன்று யோசிச்சு வச்சிருந்தாரு கலை. ஸோ இந்த கலவரத்துக்கு நடுவில் என்ன சொல்கிறது, சண்டையில் கிழியாத சட்டை இருக்கா அப்படிங்கிற மாதிரி எனக்கு சான்ஸ் கிடச்சிதுடா, நான் சந்து கேப்பில் ஒன்று பண்ணுறேன் பாருன்னு அவர் கலை டேபிளை தட்டி விடுவோம். இந்த இடத்துல வந்து எஃப்ஜே அவர் கலை எஃப்ஜே செஞ்சதும் தப்பு இல்லை, கலை செஞ்சதும் தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கே திருப்பி சப்போர்ட் பண்ணோம் திவாகர் சொல்லுவோம். இப்போ வினோத் வேணும்னே இவங்க ரிஜெக்ட் பண்ணுவோம். வினோத்தை பார்த்தா திவாகருக்கு ஆகாதுன்னா வினோத் கமருதீன், அது ஒன்று எனக்கு வினோத் கமருதீன் வந்து அவங்க ரெண்டு பேரும் தொழிலாளி, இவங்க கமருதீன் தொழிலாளி, எஃப்ஜே வந்து சாரி வினோத் வந்து ஓனர்னும் போது அந்த இடத்துல இவங்க ரெண்டு பேரும் பற்றி திவாகர் பிடிக்கலான்னு எனக்கு இந்த இதுவே வேணாம், நீ உன் ஆளுக்கு சப்போர்ட் பண்ணுற, நான் சரி ரெண்டு பேருக்குமே வேணாம், Ramyaக்கு சப்போர்ட் பண்ணலான்னு ஒரு விஷயம் எடுத்து வைக்கிறாங்க. அதுக்கும் அவங்க வந்து பாரு, ஏன்னா Ramya இவங்க நம்புகிறாங்க. ஸோ என்ன நீ ஒரு ஆளுக்கு கொடு, நான் ஒரு ஆளுக்கு கொடுக்குறேன்ற மாதிரி ஒரு விஷயம் போகுது. இப்போ என்ன நாமினேஷன் பாஸ் தானே வேணும் பாரு உனக்கு, அப்போ அதை வாங்கிக்கலாம், எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஆனால் நான் வினோத்துக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன், அப்போ நான் எஃப்ஜேக்கு சப்போர்ட் பண்ணாத, சரி இந்த பக்கமும் வேணாம் அந்த பக்கமும் வேணாம், Ramya வச்சு இந்த கேம் ஆடலாம். Ramyaக்கு வந்து ஏன்னா முன்னாலே Ramya கொஞ்சம் பாயிண்ட்ஸ் எடுத்திருப்பாங்க, 2 பாயிண்ட், SUBhi வந்து 1 எடுத்திருப்பாங்க. அப்போ Ramya தான் அதிகமாக பாயிண்ட் எடுத்திருக்காங்கன்னு சொல்லும்போது இப்போ Ramyaக்கு நம்ம அதை அப்ரூவல் கொடுத்துட்டோம்னா Ramyaக்கு அந்த பாஸ் வந்து அவள் எனக்கு கொடுத்துருவா அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது அப்போ திவாகருக்கு ஆல்ரெடி ஃப்ரீ நாமினேஷன் பாஸ் இருக்குது. நான் அந்த ஒரு கன்ஃபியூஷன் அவருக்கு தெளிவாக இல்லை, அவர் ஃப்ரீ நாமினேஷன் பாஸ் இருக்குது, ஆனால் இந்த வாரம் அவர் நாமினேஷன்லேயே வரல. ஸோ இந்த வாரத்தோட அந்த பாஸ் கம்ப்ளீட் ஆகிடும், அவருக்கும் ஒரு பாஸ் தேவைப்படும் தான். ஆனால் பாருக்கு எந்த வாரத்துலையுமே அவங்க பாரு வாங்குறதுனால அவங்க அந்த அந்த ஸ்டாண்டை கையில் எடுக்கிறாங்க. இவர் இந்த இட்லி என்னது முட்டைக்கும் இதுக்கும் வந்துட்டு ஆசைப்பட்டுட்டு அந்த பாயசம் எதோ எடுத்துன்னு எடுத்துன்னு ஊட்டி விட்றாங்களே, அதுக்கும் ஆசைப்பட்டுக்கிட்டு இவர் கேமை புரிஞ்சுக்காம ஒன்று பண்ணிட்டு இருக்காரு. பாரு அவங்களுக்கான ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. ஸ்டாண்டை எடுக்க சொன்னதுனோ பாரு தான், ஆனால் இவருக்கான ஸ்டாண்டே எடுத்து ரெண்டு பேரும் காமனாக ஒரு டெசிஷனுக்கு வந்திருக்கலாம். இதில் வந்து Ramyaவுமே சொன்னதுக்கு ஃபேராக நடந்துக்குவாங்களான்றதுக்கு இல்லை. இந்த இடத்துல ரொம்ப நல்லவங்க மாதிரி Ramya பேசுகிறாங்க. அது பாரு சொல்கிறத கேளுங்கண்ணே, இது மாதிரி பண்ணுங்கண்ணே அப்படின்னும் சுபிக்ஷா கொடுப்பாங்களே, ஏன்னா சுபிக்ஷாவும் கொடுக்குறேன்னு சொன்னா, ஆனால் சுபிக்ஷா வந்து ஏன்னா இவங்க பேச்சு கொடுக்கும் போதே கேட்குறாங்க இப்போ பாரு எல்லார்கிட்டையும் நாசுக்கா, இப்போ உங்களுக்கு பாயிண்ட்ஸ் வந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, உங்களுக்கு பவர் வந்தால் என்ன பண்ணுவீங்கன்னா நாங்கள் எங்கள் எம்ப்ளாயிஸுக்கு கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி போகுது. அப்போ பிரவீன் வந்து Ramyaவோட எம்ப்ளாயிஸ், அப்போ எஃப்ஜேவோட எம்ப்ளாயி வந்து கலை, அப்போ வந்து வியானாவோட இவங்க வந்து என்ன ஆகுது, சுபிக்ஷாவோட எம்ப்ளாயி வரும்போது விக்ரம் வியானா அப்பெல்லாம் வரும்போது வியானா இல்லை விக்ரம் வராரு அப்படின்னு சொல்லும்போது இந்த கனி வந்து எஃப்ஜேவோட எம்ப்ளாயி அப்படின்னு சொல்கிற இடத்துல ஸோ அவங்கவுங்க எம்ப்ளாயீஸ்க்கும் அவங்க கொடுத்துடணும் பாயிண்ட்ஸை. அப்புறம் ஃப்ரீ நாமினேஷன் பாஸும் வந்துட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி பாயிண்ட்ஸ்க்கு ஒரு சிலர் விளையாடுறாங்க. எனக்கு பாஸ் வேண்டாம் பாயிண்ட்ஸ் போதும் அப்படின்னு ஒரு சிலர் விளையாடுறாங்க. அதாவது பவர் வேணாம் பாயிண்ட்ஸ் போதும் அப்படின்னு. அப்போ பாயிண்ட்ஸ் வேணும் அப்படிங்கிற இடத்துல தான் பாயிண்ட்ஸ் ஜாஸ்தி இருக்கவங்களுக்கு தான் அந்த நாமினேஷன் பாஸ் கிடைக்கும்னா அந்த ஜாஸ்தி வாங்கினவங்களா யாரை ஆக்க முடியும் அப்படின்னு பார்த்தா Ramya ஆக்கலாம் இல்லை SUBhi ஆக்கலாம். இப்போதைக்கு அவங்க தான் கொஞ்சம் ஹையஸ்டில் இருக்காங்க. இவங்களை விட Ramya வந்து கொஞ்சம் ஜாஸ்தி இருக்காங்க, Ramya ஜாஸ்தி இருக்காங்க, SUBHi கம்மியாக இருக்காங்க ஒரு பாயிண்ட்ல. இவங்க 10 அவங்க 11 அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க Ramya. ஸோ இப்போ நேற்று வந்து ஈக்குவல் ஆக்கி விட்டுறலாம் அப்படின்னு யோசிச்சாங்க. இல்லை ஈக்குவல் ஆக்கி விட்டால் ரிஸ்க் ஆகிடும் போது அப்போது ஜாஸ்தியாக Ramya வாக்கலாம்னா ஒன்று மட்டும் ஜாஸ்தி வச்சு Ramyaவை லீடிங்கில் வச்சிருக்காங்க. அப்போது இப்போ இந்த பாஸ் கிடச்ச உடனே, ஐ மீன் கொஞ்சம் பாயிண்ட்ஸ் கிடச்ச உடனே ஒருவேளை Ramya அவங்களுக்கு கீழே இருக்க தொழிலாளி பிரவீனுக்கு கொடுத்துருவாங்களான்னு ஒரு சந்தேகம் வந்து பாருக்கு வந்துருச்சு. பாரு தெளிவாக சொல்கிறாங்க, சுபிக்ஷாக்கு கொடுத்தா ஒரு வேளை அந்த பாஸ் வந்தால் கூட வியானாக்கு கொடுக்க வாய்ப்பு இருக்குது, அப்போ அவளை நம்ப முடியாது, ஆனால் Ramyaவை நம்பலாம், Ramya வந்து கொடுக்குற இந்த மூமெண்ட்ல நான் அவளை நம்புறேன்னு சொல்லி Ramya வந்து பக்கத்துலேயே சொல்கிறாங்க. நானும் நீ என்னை ஏமாத்தினேன்னு வையன், அதுக்கப்புறம் உன்னை நான் வந்து மன்னிக்கவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் இதுவாகவே சொல்கிறாங்க. கரெக்டாக அந்த கட் அண்ட் ரைட் டீல் பேசுகிறாங்க. Ramya சரி சரி நீங்கள் சொல்லிட்டு உள்ள சபரி கிட்ட போய் என்ன சொல்கிறாங்க, சபரி கேட்டதுக்கு டீல் பேசினாங்களா Ramya கூப்பிட்டு அவங்க கூப்பிட்டு பேசினாங்களா? பாரு என்ன சொன்னா ஆமாம் ஓகே சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் என்னோட ஸ்ட்ராட்டஜின்னு சொல்கிறேன்னா Ramyaவும் கொடுக்குற ஐடியாவில் இருக்கிற மாதிரி தெரியல. இது இப்படி போச்சு. ஆனால் Ramyaவை நம்பி அவ்வளோ பெரிய சண்டை போட்டு அதுக்கப்புறம் திவாகரம் சரின்னு ஒத்துக்கிட்டு Ramyaவை கொடுக்கலாம். நைட்டு வந்து அதுக்கப்புறம் என்ன ஆகுது, சண்டை போட்டுட்டு வந்து இதில் நடுவில் கனி ஒரு கேம் ஆடுறாங்க. கனி என்ன கேம் ஆடுறாங்க அப்படின்னு பார்த்தா வியானா ஒன்று பண்ணுறாங்க. சரி இப்போ அவங்க பண்ண மாட்டேன்னு போயிட்டாங்க, யாரோ ஒரு கியூசி வச்சாச்சும் பண்ணலான்னா அவர் திவாகர் ரெடியாக தான் இருக்கார் கியூசி வேலை பண்ணுறதுக்கு. ஸோ இந்த அலப்பறைக்கு நடுவில் எஃப்ஜேக்கும் சபரிக்கும் சப்போர்ட் பண்ண மாட்டேன்னு இவங்களும் இல்லை சப்போர்ட் பண்ணால் என்னோட கேம் போயிடும், எனக்கு நாமினேஷன் பாஸ் வரும், ஏன்னா சபரிக்கெலாம் பவர் வந்தால் எப்படி பாருக்கு கொடுப்பாங்க, யாருக்கு கொடுத்தா பாருக்கு கொடுப்பாங்கன்னு அவங்க யோசிப்பாங்க. அவங்க கேமை நீ உனக்கு ஜால்ரா போட கூட்டத்துக்கு நீ பண்ணு, எனக்கு எப்படி நாமினேஷன் பாஸ் வாங்கணுமோ அதுக்காக நான் பண்ணுறேன், உன் கூட சேர்ந்து வேலை செஞ்சதே வந்து எனக்கு கஷ்டமாக இருக்குன்னா அவரை மேனேஜ் பண்ணுறது ரொம்ப கஷ்டங்க. ஸ்டார்டிங்கில் வந்து அந்த பொண்ணு மட்டும் தான் அவர் மேனேஜ் பண்ணுறது, அண்ணா அண்ணான்னு கூப்பிட்டுட்டு இருந்தாலும் அப்படின்னு சொல்லும்போது அப்போது ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் அந்த பொண்ணுக்கு வந்துடுது. அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த கேப் அந்த ஃப்ரஸ்ட்ரேஷன் பண்ணதே வந்து கனி எல்லாம் பண்ண சேர்ந்து பண்ணும்போது அது அப்படி தான் மேனேஜ் பண்ண இவங்க பிளானே அதானே டார்ச்சர் பண்ணி அந்த பொண்ணை அந்த கேம்லேருந்து துரத்தணும் அப்படிங்கிற மாதிரி பவர் வந்துச்சுன்னொடனே அந்த பொண்ணு பண்ணது இன்னும் இவங்களுக்கு இரிட்டேட் ஆயிடுச்சு, காண்டாயிடுச்சு. அப்போ அந்த பொண்ணு போயிடுச்சுன்னா அந்த சான்ஸை யூஸ் பண்ணி திவாகரை மட்டும் அந்த கியூசி பதவியில் உட்கார வச்சுட்டு இவங்களுக்கு தேவையானது பண்ணிக்கலாம்னு இவங்க பண்ணுறாங்க. அதில் உஷாரான அப்புறம் நாங்கள் வந்து நீங்கள் அதுக்கான ஆனால் கனியாக தான் சொல்கிறாங்க, அதுக்கான கான்சிக்வன்சஸ் என்ன வந்தாலும் நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஒரு வேளை வந்து பாரு வரலைன்னா வந்து இவங்களை பண்ண போகிறோம், திவாகரை மட்டும் வச்சு பண்ண போகிறோம், இது சரியான்னு சொல்லுங்கள் பிக் பாஸ்னு கேட்குறாங்க. அதே மாதிரி வியானாவையும் ஒரு வேளை வச்சுக்கலாம் ஆப்ஷனுக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷனும் ஒன்று போகுது. ஸோ வியானா கனி பக்கமும் கொஞ்சம் நைட்டு பேக் அடித்த மாதிரி இருக்குது, கனிக்கு எதிராக ஸ்டாண்ட் எடுத்தவங்க கொஞ்சம் கனி பக்கம் பேக் அடித்த மாதிரி இருக்குது. அது இன்னும் ஸ்ட்ராங்காக வெளில வரல, இன்றைக்கி தான் வரும். ஸோ ஆமத்தை எப்படி இருந்தாலும் பாரு இல்லாமல் இந்த கேம் டாஸ்க்கை கொண்டு போகிறது அப்படிங்கிறதுல இவங்க தெளிவாக இருக்காங்க. இது பார்த்து உஷாரான நம்ம பாரு அவங்க தான் குதிரையாச்சே, எவ்வளோ விழுந்தாலும் டக்குன்னு எழுந்துருவாங்களே. எழுந்துட்டு என்னடா இது, இவங்க நம்ம வேணான்னு வந்து சொல்கிறதுக்கு தான் சான்ஸ் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, அந்த சான்ஸை நம்மளே எதுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி திருப்பி வந்து அந்த கேமுக்குள்ளே உட்காந்து ஓகே ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி வராங்க. கேமரா முன்னாடியும் நேற்று போய் சொல்லிட்டாங்க, பிக் பாஸ் நான் இன்னைக்கு அந்த டாஸ்க் எப்படி விளையாடுறேன்னு பாருங்கள், கொஞ்சம் நேற்று ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆன இன்னைக்கு எப்படி வேற லெவலில் விளையாடுறேன்னு பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி பேக் டு ஃபார்ம் அப்படிங்கிற மாதிரி நம்ம வரப்போகிறாங்க நம்ம பாரு. இதுக்கு நடுவில் இன்னொரு விஷயம் என்ன நடந்துச்சுன்னா, நைட்டு Ramyaவும் சுபிக்ஷா கிட்ட ஒன்று பேசுகிறாங்க, இன்னைக்கு மார்னிங்கும் பேசுகிறாங்க. நைட் வந்து Ramya கிட்ட பேசி டீல் ஓகே பண்ணிட்டாங்க. ஆக்சுவலி யார் யாருன்னா திவாகர் சாரும் ஒத்துக்கிட்டாரு. பாருவும் வந்துட்டு திவாகர் சார் நான் என்னென்னமோ பேசிட்டேன் அண்ணாவா, எனக்கும் ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அப்புறம் Ramya கிட்டேயும் ஓகே இன்னைக்கு நம்ம பிளான் பண்ண மாதிரி டீல் முடிச்சுக்கலான்னும் போது அப்போ தான் ஒரு பாயிண்ட்டை Ramya எடுத்து வைக்கிறாங்க. நான் பிரவீனுக்கும் பாயிண்ட்ஸ் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ ஒரு 5-6 பாயிண்ட் அவங்களுக்கும் கொடுத்துருவானும் போது ஒரு வேளை இந்த பொண்ணு பேக் அடிச்சிருமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு டவுட்டும் வந்து வந்துருச்சு பாருவுக்கு. நம்ம பாரு என்ன லேஸ் பட்டாலா டவுட் வந்தோடனே சரி இப்போ சுபி ஆட்டோமேட்டிக்காக வராங்க, விக்ரம் மூலமாக அவங்க வராங்க. ஏன்னா விக்ரம் வந்து பேசுகிறார் பாரு கிட்ட. அவர் என்ன கேட்குறாருன்னா எனக்கு பவர்லாம் வேணாம், எனக்கு பாயிண்ட்ஸு, அந்த பாயிண்ட்ஸும் எப்படின்னா எனக்கு வந்து பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு எனக்கு ஸ்பேஸ் வேணும், நான் இந்த பிக் பாஸ் வந்ததே பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு தான். ஸோ கியூசி வந்து செக் பண்ணும்போது லைனில் நிற்கணும்னு ஒரு ரூல்ஸ் இருக்குது. அந்த ஓனர்ஸ் ஜூஸ் ஓனர்ஸ்லாம் லைனில் நின்றுட்டு தான் பண்ணணும், தான் சபரிலாம் நிற்பார். ஸோ நிற்கணும், ஒரு டைம் ஒரு மட்டும் தான் ப்ராசஸ் பண்ண முடியும். ஸோ வந்து மற்றவங்களாம் லைனில் நிற்கணும், கூப்பிடும்போதுன்னு வர்றதுன்னு உள்ளேருந்து வர்றதில்லை, லைனில் வெயிட் பண்ணி நிற்கணுன்றது தான் அந்த ஈகோவை ஹிட் பண்ணுறதுக்கான விஷயம்னா அதை பண்ணணும் அப்படின்னும் போது நீ லாஸ்ட்டாக வந்து சுபிக்ஷாவை கூப்பிடு, அந்த கேப்குள்ளே நாங்கள் ஏதாவது வந்து பிளான் பண்ணி எதாவது நான் பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு பண்ணுவேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் எனக்கு பாயிண்ட்ஸ் கொடுக்கறதா இருந்தாலும் நீ வந்து எனக்கு பாயிண்ட்ஸ் மட்டும் போதும், ஒரு பாயிண்ட்டும் 2 பாயிண்ட்டும் ஏதோ கேட்குறாரு சுபிக்ஷா கிட்ட. ஸோ இந்த டீல் தான் எனக்கும் விக்ரம் அண்ணனுக்கும் இருக்குது. ஸோ இதில் வந்து நீங்கள் வந்து என் கூட ஒத்து போனீங்கன்னா எனக்கு வந்த பவர் வந்தால் நான் உங்களுக்கு நாமினேஷன் கொடுத்துறேன்னு சுபிக்ஷா கேட்குறாங்க. அப்போ நேற்று கேட்டப்போ நீ ஒத்துக்கலையேன்ற மாதிரி இவங்க கேட்பாங்க பாரு, நேற்று எனக்கு கேம் புரியல, அதாவது கியூசிக்கே டேரெக்டாக அந்த பவர் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு நேற்று புரியல, வெறும்னே எம்ப்ளாயிஸ்க்கும் ஜூஸ் ஓனர்ஸ்க்கும் நடுவுலன்னு மட்டும் நான் நினச்சேன். ஆனால் கியூசி கூடவா அந்த டீல் பேசலாங்கிறது எனக்கு தெரியல, அதனால தான் நேற்று நான் அப்படி சொல்லிட்டேன். இப்போ எனக்கு புரிஞ்சு போயிடுச்சு, எனக்கு வந்து டேரெக்டாக கியூசி கொடுக்கலான்னு ஒரு பவர் இருக்குன்னா அப்போ நான் எனக்கு பவர் வந்தால் உங்களுக்கு அந்த நாமினேஷன் கொடுத்துட்றேன், விக்ரம் அண்ணனுக்கு மட்டும் அந்த பாயிண்ட்ஸ் ஒரு பாயிண்ட்ஸோ 2 பாயிண்ட்ஸோ கொடுத்துட்றேன் அப்படிங்கிற மாதிரி தெரியும். அப்புறம் கனிக்கோ கொடுக்கணும் போல இருக்குது, ஸோ கனிக்கோ கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி டீல் பேசணுன்னா இப்போ Ramya வா சுபிக்ஷாவா அப்படிங்கிற கன்ஃபியூஷனில் பாரு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்க சுபிக்ஷாவை ஸ்டாண்ட் எடுக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன் Ramya பண்ணுறதுக்கு முன்னாடி. ஆனால் சொல்ல முடியாது, சுபிக்ஷாவும் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இன்னொன்று என்ன பாரு கேட்குறாங்கன்னா, அப்போ நான் உனக்கு என்ன, நான் உங்ககிட்ட எனக்கு ஒரு டவுட்னா ஒருவேளை உனக்கு பவர் கிடச்சா உன் ஃப்ரெண்டான வியானாக்கு அந்த பாஸ் கொடுத்துட்டீங்கன்னா நான் எப்படி உன்னை நம்புறது அப்படின்னும் போது அதுக்கு தெளிவாக அந்த பொண்ணு பதில் சொல்லுது, இல்லை இல்லை நான் கொடுக்க மாட்டேன், கேம் வேறு ஃப்ரெண்ட்ஷிப் வேறு, ஒருவேளை நான் வியானாக்கு கொடுத்துட்டேன்னா அது ஃப்ரெண்ட்ஷிப் பேஸில் ஃபேவரட்டிசம்னு ஆகிடும், அதனால் நான் அதுக்குள்ளே போக மாட்டேன், இது என்னோட கேமுன்னும் போது அதுக்குள்ளே நான் போக மாட்டேன், நீங்கள் என்னை நம்பலாம் செய்வேன். நான் நேற்று அந்த கன்ஃபியூஷனில் நான் சொல்லலை, இன்றைக்கி நான் தெளிவாக சொல்கிறேன், கண்டிப்பாக நான் வந்து பேக் அடிக்க மாட்டேன் செய்வேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதை பற்றி திவாகர் கிட்ட திருப்பி பாரு பேசுகிறாங்க. ஏன்னா நேற்று நான் வந்து Ramya க்காக தான் பண்ண செஞ்ச யோசித்தேன், ஆனால் இன்றைக்கி சுபிக்ஷா கிட்ட ஒரு பிளான் வந்திருக்கு, Ramya வா சுபிக்ஷாவான்னு யோசிக்கும் போது அவருக்கும் சுபிக்கு கொடுக்கணும்னு தான் ஆசை. அப்படி இருக்கிற பட்சத்தில் சுபிக்கு தான் பண்ணலான்னு இருக்கேன், நீ என்ன சொல்கிற அப்படிங்கிற மாதிரி பேசி வச்சு பண்ணுறாங்க. இது எப்படி போகும்னு தெரியல. எனக்கு கேட்டால் சுபிக்கே தான் கொடுக்கலாம், ஆனால் 2 பேருமே பேக் அடிக்க வாய்ப்பு இருக்குன்னா இதில் 10% Ramya பேக் அடிக்க வாய்ப்பு இருக்குன்னா சுபிக்ஷா 1% தான் பேக் அடிக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஏதோ ஒருத்தரை ஒரு சில இடங்களில் நம்பி தானே ஆகணும்னா இப்போ பாருக்கு வேறு வழியே இல்லை, யாரோ ஒருத்தரை நம்பித்தான் ஆகணும்னா எப்படி இந்த கேம் போக போகுதுன்னு பார்க்கணும். இவ்வளோ நேரம் என் வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப thanks guys. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து கொஞ்சம் அந்த ஃபாஸ்ட் மோடில் கூட வச்சு உங்களுக்கு என்ன தேவையோ பார்க்கலாம். நான் இதுலேருந்து தான் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சில டைம் ஷார்ட்ஸ் தனியாகவும் போடுவேன், ஒரு சில டைம் வீடியோலேருந்தும் எடுத்து போடுவேன். ஸோ உங்களுக்கு ஷார்ட் அண்ட் கிறிஸ்ப் வேணால் நீங்கள் அதையும் பாருங்கள். ஆனால் எது பண்ணாலும் லைக் போட்டுட்டு சப் பண்ணிவிட்டு கொஞ்சம் பார்த்தீங்கன்னா வீடியோஸ் பார்த்தா எனக்கு ஹவர்ஸ் ஆட் ஆகும், ஷார்ட்ஸ் பார்த்தா ஹவர்ஸ் ஆட் ஆகாது. பட் ஆனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அது லைக் போட்டு பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ ஷார்ட்ஸ் கீழே வீடியோ லிங்க் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி பார்த்தா எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you guys.